بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் விசேட அமர்வுகள் என்ற தலைப்பின் கீழால் சில முக்கியமான அம்சங்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இறுதியாக நடைபெற்ற வகுப்பில் ரமதானுடைய இரவு தொழுகையோடு தொடர்பட்ட சில அம்சங்களை உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம். அந்த தெளிவிலே ரமதானிலே நின்று வணங்கக்கூடியதுடைய பிரயோசனம் அல்லது நின்று வணங்குவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நலவு என்ன என்பது பற்றி வரக்கூடிய ஒரு ஹதீஸை குறிப்பிட்டு அந்த ஹதீஸினுடைய விளக்கத்தை நாங்கள் உங்களுக்கு கூறினோம். அதே போன்று தராவிஹ் தொழுகையை பொறுத்த மட்டிலே ஆரம்பமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலிலே அதனை தொழுவிப்பதற்காக வேண்டி நாடினார்கள். அந்த அடிப்படையிலே தொழுவித்தார்கள். பிறகு அதனை நபி அவர்கள் விட்டுவிட்டார்கள். அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம். பிறகு சலஃபு சாலிஹீங்களில் உள்ள உலமாக்களுக்கு மத்தியில் தராவிஹ் தொழுகையுடைய ரக்காத்துகளும் வித்ரு தொழுகையுடைய ரக்காத்துகளும் இணைத்து மொத்தமாக எத்தனை ரக்காத்துகள் என்ற விடயத்திலே அவர்களுக்கு மத்தியிலே எப்படியான கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன என்பது பற்றியும், அதிலே சரியான கருத்து எது, அதற்கான ஆதாரங்கள் என்ன என்பதை பற்றியும் உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம். அதே போன்று சலஃபு சாலிஹீங்கள் இந்த தராவிஹ் தொழுகையை எப்படி தொழுதார்கள், ஆனால் இப்போது பல இடங்களிலே எப்படி தொழுவிக்கப்படுகிறது, எந்த அளவு வேகமாக தொழுவிக்கப்படுகிறது என்ற இரண்டுக்கிடையில் உள்ள வித்தியாசத்தையும் உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம்.
அதே போன்று இரவு நேர தொழுகையை பொறுத்தமட்டில் இமாம் ஜமாத்தாக தொழுகின்ற நேரத்தில் இமாமோடு முழுமையாக தொழுதுவிட்டுத்தான் செல்ல வேண்டும். அவ்வாறு சென்றால்தான் அன்றைய இரவினுடைய நின்று வணங்குவதற்குரிய கூலி கிடைக்கும், முழுமையான கூலி கிடைக்கும் என்பதை பற்றி கூறினோம். அதற்கான ஆதாரத்தையும் கூறினோம். அதே போன்று பெண்களை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு தராவிஹ் தொழுகையில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது என்ற ஒரு செய்தியையும், அவர்கள் அவ்வாறு தொழுகைக்காக வேண்டி வருகின்ற நேரத்தில் எப்படியான ஒழுக்க விழுமியங்களை பேணி வர வேண்டும் என்பதை பற்றியும், ஆண்கள் பெண்களுடைய சஃப் அமைப்பு எப்படி காணப்பட வேண்டும் என்ற அம்சங்களையும், அதே நேரத்தில் ஆண்களும் பெண்களும் ஒன்றாக தொழுகின்ற இடத்திலே அவர்கள் தொழுகையை நிறைவு செய்ததன் பிற்பாடு எவ்வாறு கலைந்து செல்ல வேண்டும் என்ற அம்சத்தையும் உங்களுக்கு நாங்கள் அந்த வகுப்பின் போது தெளிவுபடுத்தினோம். இன்றைய வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் புதிய ஒரு தலைப்பிலே சில விடயங்களை சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அதுதான் அல் குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பும் அல் குர்ஆனை ஓதுவதுடைய வகைகளும் என்ற தலைப்பின் கீழால் சில அம்சங்களை உங்களுக்கு நான் இப்போது கூறுகின்றேன். பொதுவாக அல் குர்ஆனை ஓதுவதை பொறுத்த மட்டிலே அதனை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். முதலாவது திலாவத்துன் ஹுக்மியா, இரண்டாவது திலாவத்துன் லஃப்தியா. இப்படி குர்ஆனை ஓதுவதை இரண்டு அமைப்புகளில் பிரிக்கலாம். அதிலே முதலாவது அமைப்பை பொறுத்தமட்டில் திலாவத்துல் ஹுக்மியா என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு மனிதர் அல் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் அதிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை உண்மைப்படுத்தி உண்மைப்படுத்துவதோடு அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்களை தன்னுடைய வாழ்நாளில் அமுல்படுத்துவதோடு அதிலே ஏவப்பட்ட விடயங்களை எடுத்து நடப்பதோடும் அதிலே தடுக்கப்பட்ட விடயங்களை தவிர்ந்து நடப்பதோடும் அந்த குர்ஆனை ஒருவர் ஓதுவார் என்று சொன்னால் அதற்குத்தான் திலாவத்துல் ஹுக்மியா என்று சொல்லப்படும். ஆக திலாவத்துல் ஹுக்மியா பொறுத்த மட்டிலே அதுதான் குர்ஆன் ஓதக்கூடிய வகைகளில் மிகச்சிறந்த வகையாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே குர்ஆனும் ஓதப்படுகிறது, குர்ஆனிலே சொல்லப்பட்ட விடயங்கள் கருத்து விளங்கப்பட்டு அதில் சொல்லப்பட்ட விடயங்கள் உண்மைப்படுத்தப்படுகிறது, தன்னுடைய வாழ்நாளில் கூட அவைகள் அமுல்படுத்தவும் படுகிறது. இதுதான் முதலாவது வகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது வகை திலாவத்துல் லஃப்தியா, அதாவது சொல் சார்ந்த ஓதுதல் அமைப்பு. அதாவது சாதாரணமாக குர்ஆனை ஓதுவது. இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் திலாவத்துல் லஃப்தியா என்ற அடிப்படையில தான் ஓதிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக முஸ்ஹஃபை திறந்து ஓதுவது என்பதுதான் இதனுடைய விளக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பு தொடர்பாக பல்வேறுபட்ட ஆதாரங்கள் குர்ஆனிலும் சுன்னாவிலும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த ஆதாரங்களை எடுத்து பார்க்கிற நேரத்தில் முழு குர்ஆனையும் ஓதுவது தொடர்பாகவும் அவருடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போன்று குர்ஆனிலே சில சூறாக்கள் குறிப்பிடப்பட்டு இந்த சூறாவை ஓதுவதால் என்ன சிறப்பு உண்டாகிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று குர்ஆனிலே சில ஆயத்துகள் குறிப்பிடப்பட்டு இந்த ஆயத்துகளை ஓதுவதால் என்ன சிறப்பு இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பு இப்படி மூன்று அமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. முழு குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பு என்றும், அதே மாதிரி சில சூறாக்களை குறிப்பிட்டு இந்த சூறாக்களை ஓதுவதுடைய சிறப்பு என்றும், அதே மாதிரி சில ஆயத்துகளை குறிப்பிட்டு இந்த ஆயத்துகளை ஓதுவதுடைய சிறப்பு என்று சொல்லியும் மூன்று அமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பு தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான செய்திகளை எங்களுக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே சில செய்திகளை இன்றைய மஜ்லிஸிலே நான் உங்களுக்கு சொல்கின்றேன். முதலாவது ஹதீஸ் புகாரியிலே பதிவாகி இருக்கின்றது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த செய்தி அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் மிகச் சிறந்தவர் யார் என்று சொன்னால் குர்ஆனை தானும் கற்று அதனை பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே கூறுகிறார்கள். ஆக மனிதர்களிலே சிறந்தவர் யார் என்பதை நபி அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்கிறார்கள். உலகத்திலே மக்கள் மக்களுடைய கண்ணோட்டம் அல்லது மக்கள் உலகத்திலே சிறந்த மனிதர் என்று யாரை கருதுகிறார்கள் என்று நாங்கள் பார்க்கிற நேரத்தில் அவர்களுடைய சிந்தனைகளுக்கு அப்பால் பட்ட விதத்திலே நபி அவர்கள் சிறந்த மனிதர் என்று யாரை இனங்காட்டுகிறார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் எங்களால் புரிந்து கொள்ளலாம். இப்ப நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் அல் குர்ஆனை தானும் கற்று அதனை பிறருக்கு கற்றுக் கொடுக்க இந்த கடமை எங்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. அல் குர்ஆனை நாங்களும் படிக்க வேண்டும், அதனை பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். இது எங்களுடைய பாரிய பொறுப்பு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இதை செய்வதோடு எங்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய முயற்சியிலையும் நாங்கள் ஈடுபட வேண்டும். அவர்களுக்கு அதனை எத்தி வைக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தியும் கொடுக்க வேண்டும். உண்மையிலேயே இதுதான் ஒருவரை சிறந்த மனிதராக ஆக்கக்கூடிய ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில்லாமல் உலகத்திலே உள்ள ஏனைய கல்விகள், பட்டம், பதவிகள், அதே மாதிரி செல்வங்கள், இவைகளை பொறுத்த மட்டிலே இவைகள் ஒரு மனிதனை சிறந்த மனிதராக ஆக்க முடியாது.
மாற்றமாக குர்ஆனுடைய அறிவு, வஹியுடைய இந்த அறிவுதான் ஒரு மனிதனை சிறந்த மனிதராக ஆக்குது என்பதை இந்த செய்தியிலிருந்து எங்களால் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அடுத்த செய்தியை பாருங்கள். இது புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவாக இருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை திறமையாக ஓதுவருடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆனை திறமையாக ஓதுவருடைய சிறப்பு மாத்திரம் இல்லாமல் பொதுவாக ஓதத் தெரியாதவர்கள் கூட, திறமையாக ஓதத் தெரியாதவர் கூட சிரமப்பட்டு குர்ஆனை ஓதினால் அதற்கு என்ன கூலி இருக்கிறது என்பதை நபி அவர்கள் இந்த செய்தியிலே கூறுகிறார்கள். அந்த அடிப்படையில் நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல் மாஹிரு பில் குர்ஆன், எவர்களெல்லாம் குர்ஆனிலே கெட்டித்தனமாக இருக்கின்றார்களோ, நல்ல திறமையாக அதனுடைய தஜ்வீத் அமைப்புல சரியான முறையில ஓதக்கூடிய திறமையுள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அந்த அடிப்படையில் அவர்கள் குர்ஆனை ஓதி வருவார்கள் என்று சொன்னால், மஅஸ்ஸஃபரத்தில் கிராமில் பரரா, அவர்களை பொறுத்தமட்டில் சங்கை மிக்க அல்லாஹு தாலாவை வழிபடக்கூடிய மலாய்க்காமார்களுடைய கூட்டத்தோடு அவர்கள் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக ஒரு மனிதர் அல் குர்ஆனை திறமையாக ஓதுவார் என்று சொன்னால், அது ஓதுவது திறமையாக ஓதுவதற்குரிய கல்வியை பெற்று, அதாவது தஜ்வீத் கல்வியை பெற்று அந்த அடிப்படையிலே குர்ஆனை சரியான முறையிலே ஒவ்வொரு எழுத்துக்கும் கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுத்து, ஒவ்வொரு உச்சரிப்பு எந்தெந்த இடங்களில் எப்படி உச்சரிக்க வேண்டுமோ அந்தந்த உச்சரிப்புகளை பேணி சரியான முறையில் ஒருவர் குர்ஆனை ஓதுவார் என்று சொன்னால் அவர் சங்கை மிக்க மலாய்க்கமார்களோடு இருப்பார் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது பெரிய ஒரு அந்தஸ்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹதீஸுக்கு உலமாக்கள் பலவாறான விளக்கங்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விளக்கங்களில் ஒரு விளக்கம்தான், இப்படியான மக்கள் மறுமை நாளிலே சுவர்க்கத்திலே மலாய்க்காமார்களோடு இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அடுத்த நபரை பாருங்கள், வல்லதி யக்ரஉல் குர்ஆன், இன்னொரு மனிதனை பொறுத்த மட்டிலே அவர் அல் குர்ஆனை ஓதுகிறார். வயதஅ ஃபீஹி, அவ்வாறு ஓதுகின்ற நேரத்திலே திக்கி திக்கி ஓதுகிறார். அவரால் ஆரம்பத்தில் சொன்ன நபரை போன்று சரளமாக ஓத முடியாமல் இருக்கிறது. அவருக்கு சரியாக ஓத இயலாமல் இருக்கிறது. ஆனால் எழுத்துக்களை கூட்டி சாதாரணமாக திக்கி திக்கி ஓதுற அமைப்பில் அவர் குர்ஆன் ஓதுறதுக்கு அவருக்கு தெரியும். அப்படியான நிலையிலையும் எனக்கு ஓத தெரியாது அல்லது சரளமாக ஓத தெரியாது என்று அவர் ஒதுங்கி இருக்காமல் அவர் குர்ஆனை என்ன செய்கிறார் என்றால் தன்னால முடியுமான அமைப்புல சிரமப்பட்டு ஓதுகிறார். இவ்வாறு ஒருவர் ஓதுவார் என்று சொன்னால் வஹுவ அலைஹி ஷாக்குன் லஹு, அவ்வாறு ஓதுகிற நேரத்தில் அவர் சிரமப்படுகிறார், கஷ்டப்பட்டு என்ன செய்கிறார், அந்த குர்ஆனை ஓதுவார் என்று சொன்னால் லஹு அஜ்ரான், அவருக்கு இரண்டு கூலிகள் கிடைக்கும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இரண்டு கூலிகள் என்பது முதலாவது அவர் குர்ஆனை ஓதுவது ஓதியதற்கான கூலி, இரண்டாவது அதை ஓதுவதற்கு சிரமப்பட்டாரே அந்த சிரமத்துக்குரிய கூலி என்பதை நாங்கள் நல்ல முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸை பார்க்கிற நேரத்திலே குர்ஆனை நல்ல முறையிலே ஓதத் தெரிந்தவர்கள், நல்ல முறையிலே தஜ்வீத் கல்வியை பெற்று ஓதத் தெரிந்தவர்கள் மாத்திரம்தான் ஓதக்கூடியதல்ல குர்ஆன் என்றதை எங்களால புரிந்து கொள்ளலாம். மாற்றமாக சாதாரணமாக எழுத்துக்கள் மாத்திரம் தெரியும், ஹரக்கத்துகள் மாத்திரம் தெரியும், ஓரளவு சிரமப்பட்டு ஓதலாம். சாதாரணமாக ஒரு சிறிய ஒரு சூறா ஓதுவதற்கு ஒரு பெரிய நேரம் எடுத்தாலும் சிரமப்பட்டு எப்படியாவது ஓதி முடிக்க முடியுமான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட அதற்காக வேண்டி சிரமப்பட்டு அதனை ஓதுவார் என்று சொன்னால் அவருக்கு ரெண்டு கூலி கிடைக்கும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே சொல்லுகிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை ஓதுவதிலே இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதை எங்களால் புரிய முடியுமாக இருக்கின்றது. அதே மாதிரி அடுத்த செய்தியை பாருங்கள். இதுவும் புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே பதிவாகி இருக்கிறது. அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மஸலுல் முஃமின் அல்லதி யக்ரஉல் குர்ஆன் மிஸ்லு அல் உத்ருஜ்ஜா. நபி அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு மூமினுக்கு உதாரணம் என்னன்னு சொன்னால், குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு மூமினுக்கு உதாரணம் என்று சொன்னால் உத்ருஜ்ஜா எனக்கூடிய ஒரு வகையான பழத்தை போன்றவன் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். உத்ருஜ்ஜா என்பது சாதாரணமாக ஒரு தோடம் பழத்துடைய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு வகையான பழம். அந்த பழத்துடைய தோல் க தடிப்பமானதாக இருக்கும். அதோட உள்பகுதியிலே தோடம் பழத்திலே இருக்கின்ற மாதிரியான சுளை அமைப்பு காணப்படும். அந்த பழத்தை பொறுத்த மட்டிலே ரீஹுஹா தய்யிப், அதனுடைய வாடையை பொறுத்த மட்டிலே நல்ல வாடையை உடையதாக அது இருக்கும். வதஅமுஹா தய்யிப், அதனுடைய சுவையை பொறுத்த மட்டிலே அது நல்ல சுவையுடையதாகவும் இருக்கும். இப்படியான ஒரு பழத்தை போன்றவர் தான் மூம் குர்ஆனை ஓதக்கூடிய மூமின் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். வமஸலுல் மூமின் அல்லதி லா யக்ரவுல் குர்ஆன், அதே நேரத்திலே ஒருவர் மூமினாக இருக்கிறார், ஆனால் குர்ஆனை ஓதுவதில்லை. இப்படியான மூமினுக்கு உதாரணம் என்னன்னு சொன்னால் கமசலி தம்ரா, ஈச்சப்பழத்தை போன்றவர் தான் அவர் என்று சொல்லி நபி அவர்கள் சொல்கிறார்கள். ஈச்சப்பழத்தை பொறுத்த மட்டும் லா ரீஹ லஹா, அதற்கென்று ஒரு வாசம் கிடையாது, அதற்கென்று ஒரு வாடை கிடையாது. ஆனால் வதஅமுஹா ஹுல்வுன், அவருடைய சுவையை பொறுத்த மட்டிலே நல்ல இனிமையானதாக இருக்கும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தியிலே நபி அவர்கள் இரண்டு உதாரணங்களை குறிப்பிட்டு அந்த இரண்டு உதாரணங்களின் மூலமாக மூமின்களில் உள்ள ரெண்டு சாராருக்கு இடையில் உள்ள வித்தியாசத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். ஒரு சாராரை பொறுத்த மட்டிலே அவர்கள் மூமின்களாகவும் இருக்கிறார்கள், அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இரண்டாவது சாராரை பொறுத்த மட்டில் அவர்கள் மூமின்களாக மாத்திரம் இருக்கிறார்கள், ஆனால் குர்ஆனை ஓதுவது கிடையாது. இவர்கள் இரு சாராரை இரண்டு கனிகளை கொண்டு நபி அவர்கள் வித்தியாசப்படுத்தி காட்டுகிறார்கள். அதிலே முதலாவது வகையான கனியை பொறுத்த மட்டில் சிறந்த கனி. அதிலே இரண்டு வகையான சிறப்பம்சங்கள் இருக்கின்றன. முதலாவது அதற்கு நல்ல சுவை இருக்கிறது, இரண்டாவது நல்ல மனம் இருக்கிறது. இது இதே போன்றுதான் அல் குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு மூமின் அவனும் அவ்வாறு சிறந்தவனாக இருப்பான் என்றத நபி அவர்கள் இந்த செய்தியின் மூலம் சொல்கிறார்கள். அதே நேரத்திலே எவர்கள் மூமின்களாக இருந்து அல் குர்ஆனை ஓதாமல் இருக்கின்றார்களோ அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் ஈச்சப்பழத்தை போன்றவர்கள் என்றும், ஈச்சப்பழத்தை பொறுத்த மட்டும் அதுக்கு சுவை மாத்திரம்தான் இருக்கிறது, ஆனா மனம் கிடையாது. அப்போ ஒரு கனியை பொறுத்த மட்டும் அதுல இரண்டும் இருந்தால்தான் அந்த கனிக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்கிறது. ஒரு கனியை பொறுத்த மட்டும், ஒரு பழத்தை பொறுத்த மட்டில் அதற்கு ஒரு மனம் இருக்க வேண்டும். அப்போதுதான் மக்கள் அதனை நாடி வருவார்கள், அதனை விரும்புவார்கள். அதே மாதிரி அதற்கு சுவையும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தால்தான் ஒரு கனிக்கு பெருமதி இருக்கிறது. அப்படி இல்லாமல் ஒரு கனி எந்த ஒரு வாடையும் இல்லை, ஆனால் சுவை மாத்திரம் இருக்கும் சொன்னால் பெரிய அளவுல அதற்கு ஒரு நாட்டம் இருக்காது என்றதை நாங்கள் சாதாரணமாக எங்களோட வாழ்க்கையில உணர்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில ஒரு மூமினுக்கு எது சிறப்பு என்று சொன்னால் அவன் மூமினாக இருப்பதோட குர்ஆனை ஓதக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும் என்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் எங்களுக்கு உணர்த்துகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு செய்தியை பாருங்கள். இந்த செய்தியை பொறுத்த மட்டிலே எவர்கள் இந்த துனியாவிலே வாழும்போது அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த அல் குர்ஆன் மறுமை நாளிலே கை கொடுக்கும் என்றதை நான் பின்னால சொல்ல போற இந்த ஹதீஸிலிருந்து உங்களால் புரிந்து கொள்ளலாம். இது முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது. அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் சொல்கிறார்கள், இக்ரவுல் குர்ஆன், நீங்கள் அல் குர்ஆனை ஓதுங்கள். ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி, நிச்சயமாக இந்த குர்ஆன் ஆகிறது மறுமை நாளிலே வரும். எப்படி வரும் என்று சொன்னால் ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி, எவர்களெல்லாம் உலகத்திலே இந்த குர்ஆனை ஓதி ஓடக்கூடியவர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது சாதாரணமான ஒரு விடயம் கிடையாது. மறுமை நாளிலே தனக்காக வேண்டி பரிந்துரை செய்வதாக செய்வதற்கு ஒருவர் வருவார் என்று சொன்னால், அல்ல ஏதாவது ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். என்ற ஆஹிராவுடைய நிலைமை துனியாவிலே இருக்கக்கூடிய நிலைமை மாதிரி கிடையாது. ஆஹிராவிலே ஒவ்வொருவரும் தன்னை தானே தான் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கும். எல்லோருமே யா நஃப்சி யா நஃப்சி என்னுடைய ஆத்மா, என்னுடைய ஆத்மா, என்னை நான் காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்ற நிலைமையிலே தான் இருப்பார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்வதை போல தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த முழு துனியாவையும் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தாலும் அதை கொடுத்து விட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய நிலைமையிலே தான் ஒவ்வொருவரும் இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். அதே மாதிரி உலகத்திலே எவ்வளவு அந்யோன்யமாக நெருக்கமாக பழகினவர்களையும் கூட ஆகிராவிலே கண்டு விரண்டோடக்கூடிய நிலைமையிலே தான் ஒவ்வொருவரும் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த அளவுக்குன்னு சொன்னால், பிள்ளைகளை விட்டும் பெற்றோர்கள் விரண்டோடுவார்கள், பெற்றோர்களை விட்டும் பிள்ளைகள் விரண்டோடுவார்கள், கணவனை விட்டு மனைவி, மனைவியை விட்டு கணவன், அதே மாதிரி நண்பனை விட்டு மற்ற நண்பன், இப்படி விரண்டோடக்கூடிய நிலைமைதான் ஆகிராவுடைய நிலைமை என்று சொல்லி குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி இருக்கிறான். அப்படி ஒவ்வொருவரும் தன்னை மாத்திரம் சிந்த சிந்திக்கக்கூடிய ஒரு உலகம்தான் அந்த மறுமையுடைய உலகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அப்படியான நிலைமையில தனக்கு ஏதாவது ஒரு வழியால ஒரு நன்மை கிடைக்கும் என்று இருக்கும் என்று சொன்னால் அது மாதிரி ஒரு சந்தோஷம் மறுமை நாளில் ஒரு மனிதனுக்கு இருக்க மாட்டாது. எங்கேயாவது ஒரு வழியால ஒரு நன்மை வரப்போகுது, அல்ல ஒரு நன்மை கிடைக்க போகுது, அல்ல யாராவது ஒரு வந்து ஒரு நன்மை தரப்போகிறார் என்று ஒரு நிலைமை இருக்கும் என்று சொன்னால் அதை நினைத்து கடுமையாக சந்தோஷப்படுவது என்றால் அந்த அளவுக்கு அற்பமான ஒரு நன்மையாக இருந்தாலும் பெரிய ஒரு பாக்கியம் மாதிரி காணக்கூடிய ஒரு இடம்தான் மறுமையுடைய இடம். அந்த இடத்திலே நாங்கள் இந்த உலகத்திலே ஓதிய குர்ஆன் வந்து எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்யும் என்று சொன்னால் அது பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது, பெரிய ஒரு சந்தோஷத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அதுவும் சாதாரணமான பரிந்துரை அல்ல, எங்களை சுவர்க்கத்துக்கு அனுப்புகின்ற வரைக்கும் எங்களுக்காக வேண்டி மன்றாடும் என்று சொல்லி நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அந்த அளவுக்கு குர்ஆன் எங்களுக்காண்டி பரிந்துரை செய்யும். சாதாரணமாக குர்ஆனை உலகத்திலே ஓதும் போது அது எங்களுக்கு விளங்குதில்லை. எல்லோரும் ஓதுகிறார்கள், அல்லது எல்லோரும் ஓதுகிற காலத்திலே இருக்கிறோம், அல்லது எல்லோரும் பள்ளியில ஓதுகிறார்கள் நானும் ஓதுகிறோம் என்ற நிலைப்பாடுதான் கூடுதலான மக்களிடத்திலே இருக்கிறது. ஆனா அல் குர்ஆனை ஓதுற நேரத்துல இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்ட எண்ணம் இருக்கும் என்று சொன்னால், நான் ஓதக்கூடிய ஒவ்வொரு வரியும் குர்ஆனாக இருக்கிறது, இது ஆஹிராவிலே எனக்காக வேண்டி மன்றாட இருக்கிறது. நான் ஓதக்கூடிய ஒவ்வொரு சூறாவும் மறுமை நாளிலே எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்றாட இருக்கிறது, என்னை சுவர்க்கத்துக்கு அனுப்புமாறு அல்லாஹ்விடத்திலே மன்றாட இருக்கிறது என்ற உணர்வோடு நாங்கள் ஓதுவோம் என்றால் நிச்சயமாக ஓதக்கூடிய ஒவ்வொரு வரியும் உணர்வு ததும்பிய நிலையிலே தான் இருக்கும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனை ஓதுகிறோம், ஆனா துனியா இப்போ ஓதுகிறோம், அடுத்த நிமிஷம் மூடிவிட்டு போகிறோம், பெரிய ஒரு பெருமதி இருக்கிற மாதிரி எங்களுக்கு விளங்குவதில்லை. ஆனால் ஆஹிராவுடைய நம்பிக்கையோட சேர்த்து நாங்க ஓதுற நேரத்துல எங்களுக்கு மனதுக்கு ஒரு திருப்தி வருகிறது, நாங்கள் செய்கின்ற செயலிலே எங்களுக்கு ஒரு திருப்தி உண்டாகிறது. நான் இப்போது ஓதுகிறேன், இது ஆஹிராவிலே வர இருக்கிறது, நான் ஓதுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் இது எனக்கு மறுமை நாளிலே பிரயோசனம் அளிக்க போகிறது, எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே வந்து பேச போகிறது என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஓதுகிற நேரத்தில் நிச்சயமாக ஆகிரால் அது எங்களுக்கு பிரயோசனத்தை அளிக்கும். அதே நேரத்தில் குர்ஆன் ஓதுகிற நேரத்தில் சிறந்த ஒரு எண்ணத்தோடு ஓதுறதுக்கு அது உதவியாகவும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நபி அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், குர்ஆன் வந்து அல்லாஹ்விடத்திலே சொல்லும், யா அல்லாஹ், இந்த நபர் என்னை ஓதக்கூடியவராக இருந்தார், இரவு நேரத்திலே கண் விழித்து தன்னுடைய தூக்கத்தை தியாகம் செய்து என்னை ஓதக்கூடியவராக இருந்தார், அதனால இவனை நீ சுவர்க்கத்துக்கு அனுப்பு என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே குர்ஆன் மன்றாடி கொண்டிருக்கும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை ஓத வேண்டும். இது மாதிரியான உணர்வோடு, இது மாதிரியான எதிர்பார்ப்போடு ஓதுவதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை ஓதுவதை பொறுத்த மட்டிலே அது சாதாரணமான ஒரு விடயம் கிடையாது. உலகத்திலே கூடிய அனைத்து வகையான சொத்து செல்வங்களையும் விட மனிதனுக்கு பெருமதியானதுதான் குர்ஆனாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் சந்தைக்கு போய் வியாபாரம் செய்து அதன் மூலமாக பொருள்களை எடுத்துக்கொண்டு வருகிறான் என்றால் அதனை உலகத்திலே சாதாரணமாக மனிதன் பெருமதியான ஒன்றாக பார்ப்பான். ஆனால் ஒரு மனிதன் பள்ளிவாசலுக்கு சென்று இரண்டு குர்ஆனாயத்தை அல்லது மூன்று குர்ஆனாயத்தை அல்லது நான்கு குர்ஆனாயத்தை ஓதுவது துனியாவிலே கிடைக்கின்ற பெரிய ஒரு சம்பாத்தியத்தை விட சிறந்தது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை நபி அவர்கள் சொல்கிறார்கள். பாருங்கள், முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் சொல்கிறார்கள், அஃபலா யகுது அஹதுக்கும் இலல் மஸ்ஜிதி, உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்கு சென்று உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்கு சென்று ஃபயத்தஅல்லமு, அதாவது அங்கிருந்து குர்ஆனை கற்றுக்கொள்கிறார். அவ் யக்ரஉ ஆயத்தைனி மின் கிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லது அல்லாஹ்வுடைய வேதத்திலே இரண்டு இரண்டே இரண்டு ஆயத்துகளை அவர் ஓதுகிறார். உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்கு போகிறார், அங்கே போய் அல் குர்ஆனிலே இருந்து இரண்டே இரண்டு ஆயத்தை ஓதுகிறார். அவ்வாறு ஓதுவது எந்த அளவுக்கு சிறந்தது என்று சொன்னால், ஹைருன் லஹு மின் நாக்கத்தைனி, இரண்டு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட அது பெருமதியானதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பாருங்கள், இரண்டு ஆயத்துக்கள் குர்ஆனிலே உள்ள இரண்டு ஆயத்துக்களை பள்ளிவாசலுக்கு போய் ஓதுவது அல்லது பள்ளிவாசலுக்கு போய் கற்றுக்கொள்வது எந்த அளவுக்கு சிறந்தது பாருங்கள். நாங்கள் இரண்டு ஒட்டகங்களை பெற்றுக்கொள்வதை விட ரெண்டு ஆயத்துக்களை ஓதுவது சிறந்ததாக இருக்கும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். ஒட்டகத்தை பொறுத்த மட்டிலே அரேபியர்களுக்கு மத்தியிலே ஒரு பெருமதியான ஒரு சொத்தாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அரேபியர்கள் அந்த ஒட்டகத்தை வளர்ப்பார்கள், அதன் மூலம் பொருளீட்டுவார்கள், அதன் மூலம் பல்வேறுபட்ட பிரயோசனங்களை அடைகிறார்கள். பிரயாணத்துக்கு பயன்படுத்துவார்கள், மாமிசத்துக்கு பயன்படுத்துவார்கள், பாலாக பயன்படுத்துவார்கள். இப்படி பல்வேறுபட்ட பிரயோசனங்களை ஒட்டகத்திலிருந்து அடைவார்கள். இரண்டு ஒட்டகம் கிடைக்குது என்று சொன்னால் அதனை அவர்கள் பெரிய ஒரு பாக்கியமாக பார்ப்பார்கள். அந்த இரண்டு ஒட்டகங்களை வாங்குவதற்கு பெரிய பணம் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமைதான் அன்றைய காலத்திலும் இன்றைய காலத்திலும் இருக்கிறது. அப்போ சும்மா ஒருவருக்கு ரெண்டு ஒட்டகம் கிடைக்கிறன்னு சொன்னால் அது ஒரு பெரிய பாக்கியமாக பொதுவாக பார்ப்பார்கள். அப்ப அந்த ரெண்டு ஒட்டகங்கள் கிடைக்கிறதை விட பள்ளிவாசலுக்கு போய் ரெண்டு ஆயத்துகளை ஓதுவது மிகச்சிறந்தது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். முழு குர்ஆனை ஓதுவதை பத்தி நபி அவங்க சொல்லவில்லை. மாற்றமாக குர்ஆனிலிருந்து ரெண்டே ரெண்டு ஆயத்துகளை பள்ளிவாசலுக்கு போய் ஓதுறதுனால ரெண்டு ஒட்டகம் கிடைக்கிறதை விட சிறந்தது என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு நபி அவர்கள் விட்டு விடவில்லை. அதே மாதிரி நீங்க மூணு ஆயத்து ஓதுவீங்கன்னு சொன்னால் மூணு ஒட்டகம் கிடைப்பதை விட சிறந்ததாக இருக்கும். நான்கு ஆயத்தை ஓதுவீர்கள் என்று சொன்னால் நான்கு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட சிறந்ததாக இருக்கும் என்று இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி சொல்லும் போது சொல்கிறார். இப்படி நபி அவர்கள் ஆயத்து ஒவ்வொரு ஆயத்தா கூட்டிக் கொண்டே போனார்கள். ஐந்து ஆயத்து ஓதுவென்றால் ஐந்து ஒட்டகம் கிடைப்பது சிறந்தது. ஆறு ஆயத்து ஓதுவீங்கன்னு சொன்னால் ஆறு ஒட்டகம் கிடைப்பது சிறந்தது என்று நபி அவர்கள் எண்ணிக்கையை அடுக்கிக் கொண்டே சென்றார்கள் என்று சொல்லி அந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டதை பார்க்கலாம். இப்ப நாங்க சாதாரணமாக பள்ளிவாசல்ல வந்து குர்ஆனை திறந்து நாங்க ஓதுகிற நேரத்திலே ரெண்டு ஆயத்தை ஓத மாட்டோம். மாற்றமாக பல ஆயத்துகளை ஓதுவோம். சில நேரங்கள் தங்கியிருந்து சில நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஆயத்துகளை கூட ஓதுவோம். இந்த மாதிரியான ஹதீஸ்களை மனதிலே வைத்துக் கொண்டு நாங்க ஓதுவோம் என்று சொன்னால் நூறு ஆயத்து ஓதப்படுகின்ற நேரத்தில் நூறு ஒட்டகம் கிடைப்பது சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நாங்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க அதிகரிக்க அதே எண்ணிக்கையில் வர கிடைக்கக்கூடிய ஒட்டகங்களை விட சிறந்ததாக இருக்கும் என்பதுதான் அந்த ஹதீஸுடைய விளக்கமாக இருக்கின்றது. இது மாதிரியான ஹதீஸ்களை மூமின்கள் கேள்விப்படுகிற நேரத்தில் அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு சொன்னால், ஒரு நூறு ஆயத்தை ஓதிவிட்டு அந்த மூமின் யோசிப்பான், இன்னும் ஒரு ஆயத்தை ஓதினோம்னு சொன்னா இன்னொரு ஒட்டகம் கூட போகிறது, அப்ப என்ன செய்வான், இன்னொரு ஆயத்தை ஓதுவான், அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டை ஓதுவான். இப்படியே அவனோட ஆசையும் கூடிக்கொண்டு போகும், நன்மையிலே உள்ள ஆர்வமும் கூடிக்கொண்டு போகும் என்றத இது மாதிரியான ஹதீஸ்களை கேட்கிற நேரத்தில் மூமின்களுடைய நிலைப்பாடு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த குறிப்பிட்ட நேரத்திலே அல் குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்போடு சம்பந்தப்பட்ட சில ஹதீஸ்களை இந்த இடத்திலே சொல்லி இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் இன்னும் அல் குர்ஆனை ஓதுவதுடைய தொடர்பு சிறப்பு தொடர்பாக நபி அவர்கள் என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.